इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் 1 பவுன் தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயாக உயர வாய்ப்புள்ளது என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பிரச்சாரம் செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே சிறுகுடியில் அதிமுக கூட்டணியில் உள்ள SDPI கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், இந்தியாவில் 10 ஆண்டுகள் ஆண்ட பாஜக நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்றும், பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு ஆகியவற்றின் விலை உயர்வால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், இனிமேல் நடுத்தர மக்கள் தங்கத்தை வாங்க முடியாது என்றும், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் 1 பவுன் தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயாக விலை உயர வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்தார்.
65 ரூபாய்க்கு விட்ட டீசல் இன்றைக்கு 100 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. 75 ரூபாய் விட்ட பெட்ரோல் அதே மாதிரி 105 ரூபாய்க்கு மேல ஆகிப்போச்சு. ஆகிப்போச்சு. கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு வித்தது இன்னைக்கு 1200. இன்னைக்கு தங்கத்தின் விலை 55,000 ரூபாய் 70 எல்லாம் இன்னைக்கு அப்படியே 55,000 ரூபாய் ஆயிட்டா யாராவது தங்கம் வாங்கி பொண்ணுங்களுக்கு பிள்ளைகளுக்கு போட்டு கல்யாணம் பண்ண முடியுமா? உண்மையா உழைக்கிற வீட்டுல இருந்து ஒரு நல்லது கெட்டது செய்ய முடியுமா? தோடு தொங்கட்டா கூட நினைச்சு பார்க்க முடியாது. தங்கம்னு ஆசைப்பட்டு நம்ம பிள்ளைகளுக்கு பேர் வச்சுக்கலாம். தங்கத்தாய், ஆம்பளை பையில இருந்தா தங்கராசு, பொம்பளை பையில இருந்தா பவுன் தாய், பவுன் ராசு, இப்படி பேர் வச்சுக்கலாமே தவிர இந்த சண்டாளைங்க ஆட்சியில ஒண்ணு கூட இனிமேல் தங்கத்தை வாங்கவே முடியாது. ஒரு பவுன் தங்கம் 1 லட்சம் ரூபாய் என்பதை மோடி அவர்கள் ஆட்சிக்கு மறுபடியும் பிரதமரானால் நிச்சயமா செய்வார்.